ஆடி முப்பத்தி ஒன்று வரலட்சுமி விரதம் அன்னைக்கு. அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதத்தன்னைக்கு அம்மா வீட்டு கோயில் இளமாத்தூர் பொங்காளியம்மன் கோயிலில் பால் குட அபிஷேகம் நடந்தது. அது காலையில் நேரமாக சென்று அங்கே பால் குடத்தை எடுத்துகிட்டு ஒரு மண்டபத்தில் பூஜை பண்ணாங்க. அங்கே பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து அங்கேயும் பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சங்கு பூஜை பண்ணியிருந்தாங்க. இங்கே பாலாபிஷேகம் ஆகிட்டு இருந்தது. அங்கே சங்கு பூஜைக்கான யாகங்கள்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அபிஷேகமெல்லாம் முடிஞ்ச பிறகு சங்கில் வலம்புரி சங்கிலியை கொண்டாந்து பொங்காளி அம்மனுக்கு தீர்த்தம் விட்டாங்க. தீர்த்தம் விட்ட பிறகு பிரசாதமாக நிறைய பேர் வளையல், மஞ்சள் கயிறு, சந்தனம், குங்குமம் எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சாமி நீட்டாக கும்பிட்டு அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோயிலில் குத்துவிளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. வரலட்சுமி விரதத்துக்கு அம்மனை அழைச்சி, துர்க்கை அம்மனை அழைச்சி வரலட்சுமி நோம்பி கும்பிடலான்னு குத்து குத்துவிளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. அதுலேயும் கலந்துக்கிட்டேன். Thank you for வாட்சிங்.